வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் காங்கிரசின் பிரசிடென்டான ஸ்டேட் பிரசிடென்டான செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஒரு சம்மதம் இருக்கிறது, ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, அவர்தான் காரணம் என்று ஒரு கடிதம் எழுதப்பட்டது. இந்த கடிதத்தை ராகுல் காந்திக்கு நேரடியாக எழுதியிருக்கிறார் state general secretary K Jaishankar அவர்கள். Selvaperunthagai state president INC Tamil Nadu involved in murder of BSP state leader Mister Armstrong, justice for Armstrong எழுதியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, இதில் எழுதப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பார்த்தீர்கள்னா, உடனடியாக அவரை நீக்கினால் மட்டும்தான் காங்கிரஸ் தன்னுடைய இடத்தையே காப்பாற்றிக் கொள்ள முடியும், அதனால் உடனுக்குடன் அவரை நீக்கிவிடுங்கள். இதற்கு பின்பு எதற்காக அந்த கனெக்ஷன் இருந்தது, என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கிறது, எந்த விதமான அலிகேஷன் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள், எந்த விதமான எவிடன்ஸ் அவருக்கு எதிராக இருக்கிறது, எதுவுமே இதில் எழுதப்படவில்லை. அதே பழைய பஞ்சாங்கத்தை அவர்கள் பாடி வருகிறார்கள். இந்த அனைத்து வழக்குகளுமே ஏற்கனவே நீதிமன்றங்களுக்கு போய் அதற்கான டிஸ்பியூட் எல்லாம் முடிஞ்சு அதற்கான வழக்குகள் விசாரணை முடிஞ்சிருக்கிறது. அத்தனை வழக்கையுமே மீண்டும் ஒரு முறை இவர்கள் ஒரு ப்ரொபகண்டா வழியாக எதற்காக எடுத்து வைக்கிறார்கள் என்று நீங்க பார்த்தீர்கள்னா, நேற்று தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ப்ரொடெஸ்ட் நடந்திருக்கிறது. ராகுல் காந்தியுடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். எப்படி இந்த நபர்களை பற்றி தலைமை பிரைம் மினிஸ்டர் மோடி, அமித்ஷா யாருமே ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. மாலையில் பார்த்தோம் என்றால் இது போன்ற ஒரு கடிதம் வெளிவருகிறது.
இந்த பிட்டா, மார்வா, சஞ்சய் கெய்க்வாட் இவங்கெல்லாம் வட மாநிலங்களில், டெல்லியில், பஞ்சாப்ல, மகாராஷ்டிரால இப்படிப்பட்ட ஒரு கடினமான தேச விரோத சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். எங்கள் தலைவருக்கு எதிராக பேசுவதாக நினைத்து கொண்டு தேசத்துக்கு எதிராக அவருடைய உரை அமைந்திருக்கிறது. அதே போன்று எச் ராஜா அவர்கள் அடிக்கடி இங்க வாயை திறந்துட்டு இருப்பாரு. ஒரு 4 ஆண்டுகள் காணாம போனதுக்கு எங்க தலைவர் அண்ணன் EVKS Elangovan சொன்னதுக்கு அவர் ஒரு பேச்சு பேசியிருக்கார். அதுவும் கண்டனத்துக்குரியது. மாவட்ட வாரியாக காங்கிரசுடைய தலைவர்கள் எச் ராஜா மீதும், பிட்டா மீதும், மார்வா மீதும், சஞ்சய் கெய்க்வாட் மீதும் புகார்கள் அளித்திருக்கிறார்கள். தேச விரோத சொற்களை பயன்படுத்திய எங்கள் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிராக பயன்படுத்திய கடும் சொற்களுக்கு சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் மனுக்கள் அளித்து வருகிறார்கள்.
இந்த கடிதத்திற்கும் பிஜேபிக்கும் என்ன சம்மதம், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் செல்வ பெருந்தகைக்கு என்ன சம்மதம் என்கிற இந்த விஷயத்தை மிகவும் ஆழமாக பேசுவதற்காக Tamil Kelvi யின் எடிட்டரான மூத்த பத்திரிகையாளர் Senthilvel அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கிற்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருப்பதாக இந்த கடிதம் எடுத்து காட்டுகிறது.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகவில்லை, எந்த விதமான வழக்கும் கொடுக்கவில்லை. ஜஸ்ட் ஒரு லெட்டர் ராகுல் காந்திக்கு போகிறது, அவரை நீக்குங்கள் என்று கூறுகிறார். இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ராகுல் வணக்கம். இதுல 2-3 செய்தியில கொஞ்சம் விரைவாகவும் சுருக்கமாக நான் வந்து சொல்லிடுறேன். ஒன்று வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை அப்படிங்கிறது மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது எந்த விதத்திலும் ஏற்கத்தக்கதல்ல அப்படிங்கிறத நான், நீங்கள், தமிழ்நாடு அரசு, இவர்கள் இன்றைக்கு குற்றம் சாட்டியிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு செல்வ பெருந்தகை உள்ளிட்ட அனைத்து பேருமே அதை கண்டித்தார்கள்.
நிச்சயமாக.
கொலை நடைபெற்ற பிறகு அவருடைய இறுதிச் சடங்கில் திரு செல்வ பெருந்தகையும் கலந்து கொண்டார், மரியாதை செலுத்தினார் அப்படிங்கிறதை நம்ம அங்க பார்க்கிறோம்.
எஸ்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமா அவர்கள் அங்கேயே இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப விருப்பு வெறுப்பின்றி இந்த கொலை வழக்கை தமிழ்நாடு காவல்துறை சிறப்பாக கையாண்டு வருகிறது. யார் இதை சொன்னது?
ம்
அவங்க தரப்புல இருந்தே சொன்னாங்க. அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் சமீபத்தில் பத்திரிகையில சொன்னாங்க, தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை வந்து சரியாக கையாண்டு வருகிறது அப்படிங்கிற செய்தியும் சொன்னாங்க.
ம் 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 ம்
இந்த வழக்குல திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார், அதிமுகவை சேர்ந்த ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார், பாஜகவை சேர்ந்த ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
என்னுடைய நினைவு சரியா இருந்தா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் நினைக்கிறேன்.
ம். Yes, the list is long.
so அப்போ வந்து இந்த கட்சி அந்த கட்சின்னா தமிழ்நாடு அரசோ காவல்துறையோ பார்க்கல.
ம் ம்
யாராக இருந்தாலும் இந்த வழக்கினுடைய உண்மை குற்றவாளிகளை அடையாளம் கண்டு கைது செய்வதில் காவல்துறை மிக உறுதியாக இருக்கிறது, விசாரணை மிகச் சரியான போக்கில் நகர்கிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த கொலைக்கு பிறகு தமிழ்நாடு அரசு உடனடியாக வந்து கமிஷனரை மாத்தினாங்க, எவ்வளவு சீக்கிரமா வேகமா நடவடிக்கை எடுத்தாங்க எல்லாம் பார்க்கிறோம்.
ம் ம் ம்
ஆனா இப்படியான ஒரு நடவடிக்கைகள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது எந்த இடத்திலும் தொடர்பே இல்லாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை, ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்ட ஒருவரை, ஒரு மிகப்பெரிய காங்கிரஸ் பெரிய இயக்கத்தினுடைய தமிழ்நாடு பிரசிடென்ட தலைவரை ஒருத்தர் குற்றம் சாட்டுகிறார் என்றால் அவர் குற்றம் சாட்டுறதுக்கு உரிமை கூட இருக்குது, தப்பு இல்லை, குற்றம் சாட்டலாம்.
ம் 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 ம்
அப்ப குற்றம் சாட்டுகிறீர்கள் என்று சொன்னால் நீங்க வந்து எப்படி சொல்றீங்க அப்படின்னா அந்த கொலைக்கு அவருக்கு தொடர்பு இருக்குன்னே சொல்றீங்க. இது மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம்
அப்படி சொன்னீங்கன்னா உங்ககிட்ட அதற்கான ஆதாரம் இருக்கணும்.
ம்
ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இருந்தால் நீங்க இமிடியேட்டா அதை வந்து காவல்துறையிட்ட சப்மிட் பண்ணணும்.
ம்
ஆதாரம் இல்லாமல் நீங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்கன்னா நீங்க இந்த வழக்கின் விசாரணையை திசை திருப்பும் நோக்கத்தில் உள்நோக்கத்தோடு ஒரு பொய்யான புகாரை தெரிவித்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறது வந்து வெளிச்சமாகும். இது நீங்க ஆம்ஸ்ட்ராங்குக்கே செய்யக்கூடிய துரோகம் நான் சொல்றேன்.
ம். கரெக்ட்.
நீங்க ஒரு ஒரு கொலையில நீங்க ஒரு ஒரு சாமானிய குடிமகன் ஒவ்வொருவனுக்கும் ஒரு கடமை இருக்குது. ஒரு கொலை நடந்திருக்குது அப்படின்னா அதை பற்றிய தகவல்கள், அதை பற்றிய சாட்சியங்கள், தனக்கு தெரிஞ்ச ஏதாவது தகவல் இருக்குன்னா அதை காவல்துறையிட்ட போய் சொல்லிடணும்.
ம் ம்.
இது உங்க கட்சியை சேர்ந்த தலைவர், நீங்க அவரை பயங்கரமா நேசிச்சிருக்கிறீங்க, பேரன்பு கொண்டு அவர் மீது மதிப்பு மரியாதை வச்சிருக்கீங்க. அப்ப அவர் கொலை வழக்குல செல்வப்பெருந்தகை தொடர்பு என்று சொல்வதை போல அபத்தம், அது போன்ற ஒரு ஒரு அரசியல் நோக்கு உள்நோக்கம், அது எவ்வளவு அநாகரிகமான ஒரு அரசியலா இருக்குது, எவ்வளவு ஆபத்தான அருவருக்கத்தக்க அரசியலா இருக்குது.
நிச்சயம்.
சரி, ஏன் இப்படி சொல்றாங்க, ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நீங்க வந்து பாஜக ஒரு தொடர் குற்றச்சாட்டை வச்சுட்டு வந்துச்சு. பாஜகவின் மீது மற்ற கட்சிகள் வைத்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது என்ன? பாஜக சோகால்டு அப்பர் காஸ்டுக்கான ஒரு அரசியலை தான் பண்ணுது, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருக்குது, விளிம்புநிலை மக்களுக்கு எதிராக இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிறது, தலித்துகளுக்கு எதிராக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை வைத்து வருகின்ற ஒரு போது காங்கிரஸ் பேரலா இன்னொரு விஷயத்த பண்ணாங்க.
ம். ம். ம்.
மல்லிகார்ஜுன கார்கேவை காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவராக காங்கிரஸ் வந்து நியமித்ததுன்னு கூட இல்ல, தேர்வு செய்தார்கள், தேர்தல் நடத்தி எலெக்ஷன்.
ம்.
அப்ப மல்லிகார்ஜுன கார்கே ஒரு தலித் சமூகத்தினுடைய ஒரு பிரதிநிதி, ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய தேசிய தலைவராக வருகிறார்.
ம்.
இது ஒரு பெரிய பெரிய மிகப்பெரிய ஒரு வரலாற்று என்ன சொல்றது வாய்ப்புன்னே சொல்லலாம். இப்ப காங்கிரஸ் இதற்கு முன்பு பண்ணையாறுகளின் கட்சியாக அடையாளப்படுத்தப்பட்ட காங்கிரஸ், திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்னும் அதை வந்து எளிய மக்களுக்கும் அடித்தட்டு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கிறார்.
ம்.
அதே மாதிரி நீங்க தேசிய காங்கிரஸ்ல தேசிய அளவுல மல்லிகார்ஜுன கார்கே எப்படி தலைவராக்கப்பட்டாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகிறார்.
ம்.
இதை வந்து பாஜக சற்றும் எதிர்பார்க்கல.
ம்.
பாஜக வந்து தங்களை வந்து ஒரு போலி முகமூடி அணிந்து கொண்டு போலி இதை பண்ணிட்டு நாங்க தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் காவலர்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது செல்வ பெருந்தகை இதற்கு வருகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது.
ம். ம்.
அப்போ இதுல வந்து யாரெல்லாம் பதறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக ஃபர்ஸ்ட் பதறுகிறது. தலித் சமூகத்து இளைஞர்கள், நீங்க வந்து ஆம்ஸ்ட்ராங் அல்லது பகுஜன் சமாஜ் கட்சி இங்க வந்து நீங்க வந்து சென்னையில வந்து அவங்க பரவலாக ஒரு அவர்களுக்கு என்று ஒரு வலுவான ஒரு ஏரியா இருக்குது, மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இருக்கிறார்களா அப்படின்னா நிச்சயமா இல்லைங்கிறது எல்லோருக்கும் அறிந்த உண்மை. இப்ப நீங்க கன்னியாகுமரியில பகுஜன் சமாஜ் கட்சி எவ்வளவு இருக்கும், அல்லது திருநெல்வேலியில இருக்குமா, நாகூர்ல இருக்குமா, தூத்துக்குடியில இருக்குமானா இல்ல.
எஸ்.
இப்ப தமிழ்நாடு முழுவதும் பரவலாக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, நீங்க வந்து காங்கிரஸ், இந்த மாதிரியான கட்சிகள் தான் தமிழ்நாடு முழுக்க இருக்குது.
ம்.
ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காக போராடக்கூடியவர்களில் பரவலாக தமிழ்நாடு முழுவதற்கும் வலிமையான ஒரு லீடர் அப்படின்னா திருமா அவர்களை சொல்லலாம். இப்ப விசிக.
ம்.
அப்ப இதுதான் நரேட்டிவ், இதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு முழுவதும் கிளைகளை பரப்பி இருக்கக்கூடிய, தமிழ்நாடு முழுவதும் வலுவாக இருக்கக்கூடிய, அது வாக்கு வங்கியில வந்து இன்னைக்கு என்ன வாங்குறது வேற, ஆனா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு இடத்துலயும் காங்கிரஸ்காரங்க இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவராக ஒரு தலித் வருகின்ற பொழுது தலித் சமூகம், தலித் இளைஞர்கள் இவர்களை நோக்கி என்ன செய்யப்படுவார்கள், ஈர்க்கப்படுவார்கள்.
ம்.
ஓகே, அது வந்து யாருக்கு செட்பேக் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்ப நான் இவ்வளவு நேரம் சொன்னதுல இருந்து இது யாருக்கு சிக்கலா போய் முடியும்னு.
ம்.
அப்போ இதை வந்து முதல்ல பிரேக் பண்ணணும், உடைக்கணும். அப்பதான் யாரு வர்றா? அண்ணாமலை. அண்ணாமலை என்ன சொல்றாரு? செல்வப்பெருந்தகை மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. செல்வப்பெருந்தகை வந்து ஒரு பெரிய குற்றவாளி போல சித்தரிக்கிறார். ஆனா அண்ணாமலை உட்பட, ஏன் இன்னைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் உட்பட யாருமே ஒரு விஷயத்த பேசவே மறுக்கிறாங்க, மறைக்கிறாங்க, பேசாம கடக்குறாங்க. அதுதான் நம்மை போன்றவர்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் மீது தனிப்பட்ட முறையில் பெரும் மதிப்பும் அவருடைய சமூக நீதி செயல்பாடுகளின் மீது ஒரு பெரும் மரியாதையும் கொண்ட நம்மை போன்றவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி என்னன்னா, இவர்கள் யாரும் ஏன் ஆருத்ரா கோல்டை பத்தி பேசாம இருக்கிறாங்க?
கரெக்ட். அந்த கனெக்ஷனை பத்தியே பேச மறந்துட்டாங்க.
ஆருத்ரா கோல்டுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்குதா? அது நானும் சொல்றேன், அதுதான் காரணம் நான் சொல்லல. ஆனால் அதுல ஒரு கான்ஸ்பிரசி தியரி வந்துடுச்சுல, எல்லா ஊடகங்களும் அதை பற்றி எழுதுச்சுல்ல, ஊடக விவாதங்களில் அது பேசு பொருள் ஆச்சுல்ல, காவல்துறை அதை பத்தியான ஒரு சந்தேக பார்வை வச்சாங்கல்ல. அப்போ அந்த அந்த கோணத்தில் விசாரிக்க வேண்டும் என்று ஏன் யாரும் சொல்லல? பாஜக சொல்லல. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிற்கும் ஆருத்ரா கோல்டு வழக்கிற்கும் ஒரு தொடர்பு இருக்கலாம் என்று ஒரு சந்தேகம் எழுகின்ற பொழுது ஃபர்ஸ்ட் பதட்டம் யாருக்கு வருது? அண்ணாமலைக்கு வருது. அப்ப அண்ணாமலை என்ன செய்கிறார்? பிரதான அரசியல் எதிரியான பாஜகவின் தேசிய அளவிலான பிரதான அரசியல் எதிரியான காங்கிரஸ் மீது அந்த பழியை தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி எங்க தள்ளுறாரு? அதை செல்வப்பெருந்தகையை நோக்கி அவர் வந்து கல்ல வீச தொடங்குறார். ஏன்னா முந்திக்கிறார், அது தன்னை நோக்கி வந்துடக்கூடாது. ஏன் தன்னை நோக்கி வந்துடக்கூடாதுன்னு பயப்படுறாரு? ஆருத்ரா கோல்டு வழக்கில் அந்த ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தினுடைய இயக்குநர்களில் ஒருவனான ஹரீஷுக்கு மாநில பொறுப்பை கொடுத்தது அண்ணாமலை. அந்த ஹரீஷ் யாருடைய நண்பன் அப்படின்னு செய்தி வருதுன்னா, அண்ணாமலையினுடைய வெரி க்ளோஸ் அசோசியேட் என்று சொல்லக்கூடிய அமர் பிரசாத்தினுடைய நண்பன் என்று செய்தி வருகிறது. இதெல்லாம் யாரு பேசுறா? செந்தில் வேலானா இல்ல, இவர்களை தூக்கி பிடிக்கிற இன்னமும் இவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய வலதுசாரி யூடியூபர்ஸ் இதை எல்லாத்தையும் எடுத்து வச்சு கிழிக்கிறாங்க. அப்ப இது எல்லாமே எங்க போய் நிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கு ஒரு பதட்டத்தை தெரிகிறது. அண்ணாமலை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக செல்வப்பெருந்தகையின் மீது பழி தூற்றுகிறார். அப்போ அண்ணாமலை செல்வப்பெருந்தகையின் மீது பழி தூற்றுவதற்கு காரணம் எங்களுக்கு தெளிவாக புரிகிறது. அதே டோன்ல அதே மாதிரியான குரலில் கொஞ்சமும் வித்தியாசம் இல்லாமல் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் அல்லது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொறுப்பாளர் பொதுச் செயலாளரும் இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொல்லுகிறார் என்று சொன்னால் அந்த நோக்கத்தில் நமக்கு சந்தேகம் எழுவதை தவிர்க்க முடியாத ஆயிடுது இல்ல?
நிச்சயமாக. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிச்சு பார்க்கணும். செல்வப்பெருந்தகை அவர்கள் காங்கிரஸின் பிரசிடென்ட்டாக தேர்வு செய்யப்பட்டதுக்கு பின்பு, அதற்கு முன்னாடி எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் அண்ணாமலையை அவர் கிண்டல்லாம் அடிச்சு நம்ம பார்த்தோம். காங்கிரஸ்க்காக 4 பேர் வந்து நிற்பாங்களா என்கிற ஒரு விஷயம் வந்தது. இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா செல்வப்பெருந்தகை அவர்களுடைய போராட்டங்களாக இருக்கட்டும், அவருடைய பேட்டிகளாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய பேசும்பொருளாக மாறிவிட்டது. எங்க திரும்பி பார்த்தாலும் அவருக்கு வரக்கூடிய கூட்டம் ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருக்கிறது. அதையும் தாண்டி நேரடியாக மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்களாக இருக்கட்டும், அல்ல மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைச்சர்கள் பேசக்கூடிய உரைகளாக இருக்கட்டும், அதை மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் பேசக்கூடிய குரல் செல்வப்பெருந்தகை அவர்களுடைய குரலாக இருக்கிறது.
செல்லப்பெருந்தகை.
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆஃபீஸோடைய முற்றுகையை நீங்க பாருங்க. அதை தாண்டி ராகுல் காந்தியோடைய பல்வேறு விஷயங்களை எடுத்து வருவது, தமிழ்நாட்டில் என்னெல்லாம் தவறுகள் நடக்கிறதோ அல்ல என்னெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அவர்கள் செய்ய வேண்டுமோ அது போன்ற பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் ஊடக வழியாக பல்வேறு விஷயங்கள். இதுவும் தலித் லீடர்ஸ்களுக்கு ஒரு சேலஞ்சாக உருவாக தொடங்கிவிட்டது. அதனாலேயும் அவர்கள் செல்வ பெருந்தகையை டார்கெட் செய்ய வருகிறார்கள். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நாம் கவனிச்சு பார்க்கணும். 20 வருடம் சிறையில் இருக்கக்கூடிய, வேலூர் சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன், அவருடைய மகன் அஸ்வத்தாமன், இந்த இரண்டு நபர்களுடைய பேரும் இந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதுல நீங்க பார்த்தீர்கள்னா முக்கியமாக யூத் விங் இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் அஸ்வத்தாமனை இணைத்தது செல்வ பெருந்தகை என்று ஒரு குற்றச்சாட்டு எடுத்து வைக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்ட கொலை குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது. செல்வ பெருந்தகை அவரை பயன்படுத்தி தான் இது போன்ற கொலைகளை செய்ய தூண்டி வருகிறார் என்கிற பல்வேறு விஷயங்களை இதில் எழுதியிருக்கிறார்கள். எந்த விதமான எவிடன்ஸும் இல்லாமல் இது போன்ற குற்றச்சாட்டுகள் எடுத்து வைத்து, அதுவும் நீங்க இப்ப பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து சிறையில் தான் இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அவர்களை காப்பாற்றக்கூடிய வேலையை செல்வ பெருந்தகை பார்க்கவில்லை, அல்ல காங்கிரஸ் பார்க்கவில்லை. அப்படி நீங்க பார்த்தீர்கள்னா அமித்ஷா அவர்கள் மீதே பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, கிட்னாப்பிங் வழக்கு இருக்கு, மர்டர் வழக்குகள் இருக்கிறது.
எஸ், நான் அதை தாண்டி ராகுல், எஸ், நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன். இப்ப பாஜகவை சேர்ந்த ஒரு ரவுடி, ஒரு பெண் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டார்.
எஸ்.
ரைட். இப்ப அதுக்கு அண்ணாமலை தான் பொறுப்புன்னு சொல்றீங்களா? அப்ப நீங்க அதையும் சேர்த்து பேசணும்ல. அதுல என்னுடைய கேள்வி, நீங்க செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டுறது கூட உங்களுக்கு உரிமை இருக்குது. இப்ப பாஜகவில் ஒரு மிகப்பெரிய ரவுடி சேர்க்கப்பட்டார். அதை பற்றி பத்திரிகையாளர்கள் அண்ணாமலையிடம் கேட்கிறார்கள். அவருக்கு மாநில பொறுப்பு கொடுக்கப்படுது. இந்த ரவுடிக்கு நீங்க மாநில பொறுப்பு கொடுத்தீங்க, அப்படியா, எனக்கு தெரியாதேங்கிறார். இப்ப இதெல்லாம் அண்ணாமலை தலைவராகி சில மாதங்களில் கழித்து நடைபெற்ற நிகழ்வுகள். அப்போ உங்களுக்கு தெரியாம தான் அது ஒருத்தர் வந்து கட்சியில சேர்த்தாங்களா? உங்களுக்கு இது தெரியாதா? சரி, இப்ப இந்த ரவுடி, பெண் ரவுடியை வந்து இந்த வழக்குல கைது செய்தாங்களே, அவர் யாருடைய பீரியட்ல இந்த கட்சியில சேர்ந்தாரு? அவருக்கு யார் யார் பொறுப்பு கொடுத்தாங்க? அந்த சந்தேகங்களையும் நீங்க அந்த இதுல எழுதிக்கணுமா இல்லையா? நீங்க எப்படி ராகுல் காந்திக்கு வந்து நீங்க வந்து ஒரு லெட்டர் எழுதுனீங்களோ ராகுல் காந்திக்கு, இதே மாதிரி நீங்க யாருக்கு எழுதியிருக்கணும்? அமித்ஷாவுக்கோ ஜே பி நட்டாவுக்கோ நரேந்திர தாமோதரதாசுக்கோ ஒரு கடிதம் எழுதி ஆருத்ரா கோல்டு விவகாரம் இதில் பேசப்படுகிறது, அண்ணாமலை வந்து ஆருத்ரா கோல்டு நிர்வாகிகளை காப்பாற்ற முயற்சிக்கிறார் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது, அண்ணாமலை வந்த பிறகு கட்சிக்குள்ள ரவுடிகள் தலை தூக்கி விட்டார்கள். சொன்னது யாரு? செல்வ பெருந்தகையா? இல்ல, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். டாக்டர் தமிழிசை சொன்னாங்க, கட்சியில் சமீப காலமாக ரவுடிகள் வருகிறார்கள், அது எனக்கு வந்து ஒரு வருத்தத்தை தருகிறது என்று சொன்னார். அப்ப இதெல்லாம் சுட்டி காட்டி நீங்க ஒரு கடிதம் எழுதியிருக்கணும்ல, ஏன் எழுதல? அப்போ நோக்கம் என்ன அப்படிங்கிறது திருப்பி திருப்பி எங்க சந்தேகம் வருதுன்னா இதுல எனக்கு சந்தேகம் வருது. எனக்கு இதுல வந்து திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் மீது ஒரு வருத்தம் கூட இருக்குது. நான் தனிப்பட்ட முறையில உங்கள் பேட்டின் வாயிலாக அதை சொல்றேன். இது ஒரு மிகப்பெரிய அபாண்டமான ஒரு பழியை அவர் மீது சுமத்துகின்ற பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினர், என்ன கேட்டா அவர் பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வரலாம்.
நீங்க சட்டமன்றத்துல அவர் பிரிவிலேஜ் மோஷன் கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா அவர் குறைந்தபட்சம் இவர் மீது ஒரு அவதூறு வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்துல கூப்பிட்டு நான் இதில் தொடர்புடையதாக ஒரு அவதூறு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்க, இதற்கான ஆதாரத்தை ஒண்ணு கொடுங்க, அப்படி இல்லைன்னா பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லணும்ல. இது இது நான் கேட்கறது யாரா இருந்தாலும் அப்படிதாங்க பண்ணணும். இது எவ்வளவு பெரிய போற போக்குல நீங்க அரசியல்ல இருக்கிறவங்க மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்றதுன்னா இயல்பா காலங்காலமா இருக்கிறது. இதை பண்ணாங்க அதை பண்ணாங்க அது வேற. நீங்க மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்டுட்டார்கள், மக்களுக்காக வந்து போராட்டம் பண்ணல, இப்படிலாம் சொன்னா சரி. ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை புலியை தூக்கி சுமத்துறது அப்படிங்கிறது இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று. இது முழுக்க முழுக்க செல்வ பெருந்தகையை குறிவைத்து அவர் மீது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வன்மமாகத்தான் இதை நான் பாக்குறேன். அப்புறம் சமீபத்துல கோயம்புத்தூர்ல நடத்திய மிகப்பெரிய போராட்டம், நீங்க சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை பொறுப்பேற்ற பிறகு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அவர் கடுமையான போராட்டங்களை நடத்துகிறார். பல இடங்கள்ல தமிழ்நாடு முழுக்க பயணிக்கிறார், தொடர்ந்து கூட்டங்கள் நடத்துகிறார், நிறைய உற்சாகமாக செயல்படுறார். நீங்க வந்து சமீபத்துல கூட நான் கூட அந்த ஒரு நிகழ்வுல கலந்துகிட்டேன். ராஜீவ்காந்தியினுடைய பிறந்த தினத்தை ஒட்டி வந்து நீங்க வந்து இது வச்சிருந்தாங்க, சத்தியமூர்த்தி பவன்ல வந்து ஏகப்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா நிறைய அவர் வந்து ஆக்டிவா செயல்பட தொடங்குகிறார். அப்ப அது அது வந்து அது பாஜகவுக்கு சிக்கலா இருக்குதுங்கிறது எனக்கு புரியுது. பாஜக சிக்கலா இருந்தா தப்பு இல்ல, மற்றவர்களுக்கு ஏன் சிக்கலா இருக்கணும்? மற்றவர்கள் ஏன் பதறீங்க அதுல?
இந்த இடத்துல எங்களோட சின்ன இன்வெஸ்டிகேஷன்ல இன்னொரு பேரும் அடிபடுகிறது, கராத்தே தியாகராஜன். அவருக்கும் இந்த ப்ரொபகண்டாவிற்கும் சம்மதம் இருப்பதாக ஒரு தகவல் வெளிவருகிறது. எப்படின்னா, ஒரு சில காலங்களுக்கு முன்பு செல்வ பெருந்தகை மற்றும் கராத்தே தியாகராஜன் ரெண்டு பேருமே ஒரே லெவலில் காங்கிரஸ்ல இருந்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரே லெவல். கராத்தே தியாகராஜன் 2-3 முறை காங்கிரஸ் சீட்டில் போட்டியிட்டு தோல்வி அடைந்ததுன்னு ஒன்று பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு செல்வ பெருந்தகை இந்த இடத்துல இருக்கிறாரு, கராத்தே தியாகராஜன் இந்த இடத்துல இருக்கிறாரு. அவரை காங்கிரஸ் எப்படி நீக்கியது என்கிற பல்வேறு விஷயங்கள் நாம் அனைவருக்குமே அறிந்த ஒரு விஷயம். கராத்தே தியாகராஜன் பிஜேபியில் இணைந்ததற்கு பின்பு எந்த அளவில் காங்கிரஸை கார்னர் செய்யக்கூடிய அனைத்து வேலையுமே பார்த்து வருகிறார். அதுவும் என்னுடன் பயணித்த ஒரு நபர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பில் எப்படி போகலாம் என்கிற அந்த நோக்கத்தில் கராத்தே தியாகராஜனால் ஏவிவிடப்பட்ட நபர்தான் இவர் என்கிற ஒரு குற்றச்சாட்டும் வெளிவருகிறது. அண்ணாமலை, பிஜேபி இரண்டு பேருமே இணைந்து, முக்கியமாக karate Thiagarajan has been used as a tool to propagate this propaganda. எப்படி நான் சொல்றேன்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த கடிதம் வெளிவந்த அடுத்த நிமிடமே பிஜேபியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள் ஸ்டேட்மெண்ட்களை கொடுக்க துவங்கினார். அதில் நாராயணன் திருப்பதி அவர்களாக இருக்கட்டும், அல்ல மற்ற மூத்த தலைவர்களாக இருக்கட்டும், இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல், எந்த விதமான எவிடன்ஸும் இல்லாமல், திடீர் என்று ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் எப்படி வருது? அதிலும் நீங்க பார்த்தீர்கள்னா என்ன ஸ்டாண்ட் அண்ணாமலை எடுத்து வைத்தாரோ அதே ஸ்டாண்ட் தான் இந்த கடிதத்தில் இருக்கிறது. எந்த விதமான வார்த்தைகளும் மாறவில்லை, எந்த விதமான எவிடன்ஸை பற்றியும் பேசவில்லை. நீங்க அவரை கட்சியை விட்டு நீக்கி விடுங்கள், பிரசிடென்ட் பதவியிலிருந்து நீக்கி விடுங்கள், இதுதான் இந்த இடத்துல எழுதியிருக்கிறது. ஸோ யாருக்கு அது லாபம், யாருக்கு அந்த அந்த நோக்கம் வரும்? பர்சன், அது கருப்பாடுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கருப்பாடு எங்க இருக்கிறது என்று நமக்கு நீ புரிகிறது. இந்த இடத்துல கராத்தே தியாகராஜன் அவருடைய ஈடுபாடு எந்த அளவில் இருந்திருக்கலாம் என்று நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, நான் எதை பேசினாலும் ரொம்ப ஆதாரத்தோட மட்டும்தான் பேசணும்னு நினைப்பேன். ஆதாரம் இல்லாம யூகங்களின் அடிப்படையில பேசுறது சரியா இருக்குமா எனக்கு தெரியல.
இல்ல, we have got some
இல்ல, ரெண்டு விஷயம். You are right. இல்ல நீங்க உங்களுடைய உரிமையில நான் தலையிடல, உங்களுடைய சஸ்பெக்ட் வந்து அதுக்கான முகாந்திரங்கள் இருக்கலாம். ஆனா நான் வந்து ரெண்டு கேள்வி இதுல வைக்கிறேன். திரு கராத்தே தியாகராஜன் வந்து தமிழ்நாடு அரசியல்ல ஒரு அதிரடி அரசியலுக்கு சொந்தக்காரராக அறியப்பட்டவர், அதுல மாற்று கருத்து இல்ல. இவர்கள் இருவருக்கும் ஒரு என்ன இருக்குது, ஒரு
பொறாமையும் இருக்கு.
ரெண்டு பேர்ல விட ஒரு பொலிட்டிக்கல் வார் இருக்குங்கிறதும் தமிழ்நாட்டுக்கே தெரியும், அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சது வேற. ஆனா என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இது இவங்க சொன்னாங்களா அவங்க சொன்னாங்களா இவங்க சொல்லியா அதல்ல. என்னோட கேள்வி, ஒருத்தர் இப்ப நானே உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன்னு வைங்க மிஸ்டர் ராகுல், நாளைக்கு ஏதோ அமித்ஷாவை பற்றியோ அல்லது அண்ணாமலை பற்றியோ கூட நான் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா, நீங்க அதை அப்படியே நம்பிட்டு நீங்க உங்க பேர்ல எழுத மாட்டீங்கல்ல.
கரெக்ட்.
நீங்க ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டா நீங்க என்ன பண்ணுவீங்க, அது குறித்து ரிசர்ச் பண்ணுவீங்க, அது குறித்து என்கொயரி பண்ணுவீங்க, அது குறித்து எவிடன்சஸ் ஏதாவது கிடைக்குதான்னு பாப்பீங்க இல்லையா? கிடைச்சதுன்னா அதை பத்தி நீங்க வந்து என்ன செய்யலாம், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரியா நீங்க வந்து அதை வந்து நீங்க என்ன செய்வீங்க, ஆஸ் ஏ ஜேர்னலிஸ்டா ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரியை நீங்க வந்து பண்ணுவீங்க. பட் இது அப்படி எதுவுமே இல்லையா. இப்ப நீங்க வந்து ஒரு பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நீங்க ஒரு பொதுச் செயலாளர், நீங்க வந்து பிளண்டா என்ன அடிச்சிட்டீங்கன்னா அவர் தான் காரணம்னு அடிக்கும் போது அது பேராபத்து இல்ல, அது எப்படி ஏத்துக்க முடியும்? இப்ப நான் திருப்பி திருப்பி ரொம்ப லாஜிக்கா நான் ஒரு இடத்துல நிக்கிறேன். ஏன் இதே மாதிரியான ஒரு கடிதத்தை நீங்க அமித்ஷாவுக்கோ ஜேபி நட்டாவுக்கோ எழுதல?
கரெக்ட்.
ஏன் நீங்க வந்து ஆருத்ரா கோல்டை பத்தி பேச மறுக்கிறீங்க? ஏன் பாஜகவை சேர்ந்த ரவுடி ஒருவர் இதில் கைது செய்யப்பட்டிருக்கார் அதை பற்றி பேச மறுக்கிறீர்கள்? ஏன் அண்ணாமலை நோக்கி எந்த கேள்வியும் கேட்க மறுக்கிறீர்கள்? தொடக்கத்திலிருந்தே உண்மை குற்றவாளிகள் யாரு, உண்மை குற்றவாளிகள் வேறு, உண்மை குற்றவாளிகள் வேறுன்னு சொன்னீங்கன்னா, உண்மை குற்றவாளிகள் வேறுன்னா அந்த உண்மை குற்றவாளிகள் யார்? காவல்துறை ஒருத்தர் குற்றவாளின்னு சொல்லுதுங்க, நீங்க இவன் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, ரைட், பரவாயில்ல, தப்பு இல்லை, அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. நான் திருப்பி சொல்றேன், உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. இவன் குற்றவாளி இல்லைன்னா யார் குற்றவாளி, அதை நீங்க சொல்லுங்க வெளிப்படையா. இந்த நிமிடம் வரைக்கும் நீங்க யாரும் சொல்ல மறுக்கிறீங்க? அப்போ இது வந்து போற போக்குல வந்து இது என்ன மாதிரியான வந்து ஒரு குறைந்தபட்ச லாஜிக் அப்படிங்கிறது இருக்குல்ல, இதுல ஏதாவது ஒரு இடத்துல லாஜிக் இருக்கணும்ல. என்ன லாஜிக் இருக்குது? நான் எது அப்ப முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நோக்கம் இதற்குள் இருக்கிறது. அந்த அரசியல் நோக்கம் என்பது திரு செல்வப்பெருந்தகை அவர்களுடைய பொலிட்டிக்கல் கேரியர், அது வந்து வளர்ந்து கொண்டே வருகிறது, அது அடுத்த கட்டத்திற்கு செல்கிறது. அதை வந்து பாஜகவால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. குறிப்பாக அண்ணாமலை போன்றவர்களால் அதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இப்போ அவங்க வந்து இயக்குகிறார்களோ இதை அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இது போன்ற விமர்சனங்கள் தருகின்றன.
Is that BJP is controlling BSP in Tamil Nadu?
இல்ல, I am not sure. But எனக்கு என்ன அப்படின்னா, இது வந்து அந்த மாதிரியான ஒரு முகாந்திரம். நீங்க ஏன் கொஸ்டின் பண்ணலங்கிறதானே அப்படின்னா நீங்க என்ன எடுத்துப்பீங்க? நீங்க கொஸ்டின் பண்ணலைன்னா அந்த டவுட்ஸ் எனக்கு வருதுங்கிற. இப்ப நீங்க ஒரு டவுட், நான் வந்து உங்க மேல கொலப்பள்ளியை டவுட்டா சொல்லல, நான் பொலிட்டிக்கல் கான்ஸ்பிரசி தான் சொல்றேன். நீங்க கொலப்பள்ளியவே டவுட்டா சொல்லிட்டீங்களே.
கரெக்ட்.
நீங்க சொன்னது பெரும் கொலைப்பள்ளி இல்ல, எவ்வளவு பெரிய அபாண்டம், ஆதாரம் இருக்குதா? இப்ப நாளைக்கு இதே மாதிரி அவர் திருப்பி உங்க மேல சொல்லிட்டாருன்னு வைங்க, செல்ல பெருந்தகை மாயாவதிக்கு
பிஎஸ்பியில இருக்கக்கூடிய நபர்களே அந்த கொலை.
செல்ல பெருந்தகை மாயாவதிக்கு இப்படி ஒரு கடிதம் எழுதுறாருங்க. ஆம்ஸ்ட்ராங்க்கு அடுத்த கட்டத்தில் இருந்தவர்கள் தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியை கைப்பற்றுவதற்கு இப்படி சதித்திட்டம் திட்டாங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதிட்டாங்கன்னா நீங்க விட்டுருவீங்களா?
எக்ஸாக்ட்லி.
அப்படி எழுதினாலும் தப்பு. நான் சொல்றேன், அப்படி எழுதினாலும் தப்பு தானே. என்ன ஆதாரம் நான் கேட்பேன் அப்பமும். அப்ப நீங்க அப்படி லெட்டர் எழுதினா விட்டுருவீங்களா? மாட்டீங்கல்ல. அப்போ எப்படி ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் மீது நீங்க அப்படி அவ்வளவு பெரிய பழியை போடுவீங்க? ஸோ இது வந்து அகைன் நான் வந்து இது நீங்க கேட்ட கேள்விதான். இது பாஜகவுக்கும் பகுஜன் சமாஜுக்குமான உறவு தமிழ்நாட்டில் என்னவாக இருக்கிறது, அல்லது வந்து அவர்கள் இணைந்து பயணிப்பார்களா, இவர்களுடைய முகமாகத்தான் அது இருக்கிறதாங்கிறத நீங்க வேற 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 வார்த்தைகளை கேட்டீங்க. பட் இரண்டு கருத்துக்களும், அண்ணாமலையுடைய கருத்துக்களும் இவருடைய கருத்துக்களும் ஒரே மாதிரி இருப்பதனுடைய பின்னணி என்ன?
எஸ்
இந்த கருத்துக்களை பாஜக எடுத்து பரப்புவதனுடைய நோக்கம் என்ன? இந்த கேள்விகள் தான் பிரதானமான கேள்வி.
சார், இதுவரை உங்களுடைய கருத்துக்களை மிகவும் ஆழமாக பகிர்ந்ததற்கும் இந்த விஷயத்தை பற்றின மிக நுணுக்கமான விஷயங்களை எடுத்து வைத்ததற்கு மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோவை நீங்கள் அனைவருமே பார்த்திருப்பீர்கள், நிச்சயமாக உங்களுக்கு புரிந்திருக்கும் எந்த விதத்திலிருந்து இந்த கான்ஸ்பிரசி வெளிவருகிறது, யார் இந்த ப்ரொபகண்டாவை பரப்புகிறார்கள், எந்த விதமான நெரட்டிவை இவர்கள் செட் செய்கிறார்கள் என்கிற அனைத்து விஷயமுமே. இந்த வீடியோவை ஷேர் செய்ததால் ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கிற்கான பல்வேறு விஷயங்களை, அவருக்கு கிடைக்கக்கூடிய நீதி நியாயத்திற்காக நாம் அனைவருமே ஒன்றாக கொள்ள போகிறோம். இது போன்று திசை திருப்பக்கூடிய டாக்டிக்ஸ், பொலிட்டிக்கல் வெண்டேட்டா போன்ற அனைத்து நெரட்டிவையுமே நாம் அனைவருமே சேர்ந்துதான் உடைக்கும். தலித் முகமாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கிற்கான அந்த இன்வெஸ்டிகேஷன் சரியான பாதையில் போக வேண்டும், போய்கொண்டிருக்கணும். அவருக்கு அவருடைய குடும்பத்திற்கு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் யாருக்குமே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் யார் குற்றவாளியாக இருந்தாலும் அவர் உடனுக்குடன் கைதாக வேண்டும். ஆனால் அபத்தமான குற்றச்சாட்டுகள் எடுத்து வைத்து திசை திருப்பக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் டாக்டிக்கை நாம் உடைக்காத வரை எந்த விதமான வழக்காக இருந்தாலும் அந்த வழக்கில் நீதி நியாயம் கிடைக்காது. அதுவரை காத்துக்கொண்டிருங்கள். நன்றி, வணக்கம் sir. Thank you so much.